ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க
நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika.
Okay friends, இன்னைக்கு என்ன vlogனா ஷோபிகாவோட பர்த்டே vlog தான் வந்து பார்க்க போறீங்க.
birthday.
இப்போ நாங்க எல்லாம் ஃபேமிலியோட கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அதான் அந்த vlogல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். 13 நான் தான் பிறந்தேன். இப்போ டைம் 4 o'clock.
என்ன 4 o'clock பிறந்த டைம்?
பிறந்த டைம்.
4:56 இன்னைக்கு சாயங்காலம்.
4:56க்கு பிறந்தேன். அப்புறம் பிறந்தேன்.
நீ வந்து 1:16 பிறந்த மத்தியானம்.
காலையில
மத்தியானம் வந்து ஒரு மணி 25 நிமிஷம்.
அந்த டைம் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்குது.
என் பர்த்டே எப்படி இருக்குன்னு
நீ எப்படா பிறந்த?
கொண்டா உன் ட்ரெஸ்ஸை காமிக்கிறேன் நான் பேக் சைட் போட்டு.
கமெண்ட்ல சொல்லுங்க.
போலாம் போலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பியாச்சு. டாக்ஸி ஒன்று புக் பண்ணி அப்பா, சித்தி, அப்புறம் எங்கள் மாமியார் சுருதி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் போயிட்டாங்க. எல்லா குட்டீஸையும் அள்ளி போட்டுக்கிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனார், நானும், எங்கள் வீட்டுக்கார் தன்வன் வெட்டி தான் வரமாட்டேன்ட்டான். அந்த காரில் முன்னாடி உட்காரத்துக்கோசரம் வரலன்ட்டான். ரெண்டு பேரும் வந்துருந்தா சண்டை போட்டு தானே வந்திருப்பாங்க முன்னாடி உட்கார்றதுக்கு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுமா. முத்தா கொடுத்துரு, எல்லாருக்கும் முத்தா கொடுத்துரு. சட்டை போட்டிருக்க சொல்லு காமி. சட்டை சட்டை காமி, சட்டை காமி, சட்டை ஏரோப்ளேன் பறக்குது. நேற்றுக்கே ஒரு ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கிட்டான், இன்னைக்கு ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டான்.
நேற்று கார் ஓடிச்சு, இன்னைக்கு ஏரோப்ளான் ஓடுது.
இன்னைக்கு வந்து ஏரோப்ளேன் ஓடுது. ஆமா, எங்க சோபி காணோம்? சோபி அப்படியே இந்த ட்ரெஸ்ஸை கலையாம பாதுகாக்கணுங்கிறதுல கவனமா இருக்கு. சோபிக்கு உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா தாவணி போட ரொம்பவுமே அழகா இருக்கு. வீட்டுக்கு போனதும் என் சோபிக்கு நானே சுத்தி போட்டுறேன். என் கண்ணு படக்கூடாதுன்னு தான் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி போடுறோம். இப்போ நம்ம வந்து மருதமல்ல போகலாம். போகலாம் சில எல்லாத்துக்கிட்டையும் போகலாம். ஏ நீயும் பெரியம்மாவும் ஒரே ட்ரெஸ் போட்டிருக்கோம், ஒரே கலர்.
நானும்
ஆமா, சித்தி மகளும் ஒரே மாதிரி, சித்தி மகனும் ஒரே, பெரியமாவும் மகனும் ஒரே மாதிரி. எப்படிங்க காம்போ?
இல்ல எனக்கு அவ எனக்கு ஃப்ரெண்டு.
அப்புறம் சித்தி ஏங்க, சித்தி தானுங்க.
வேணாம்.
சித்தி எல்லாம் வேணாம் சொல்லக்கூடாது, சித்தி தான். நீங்க ஃப்ரெண்டா இருந்துக்கோங்க, ஆனா உனக்கு சித்தி தான். அவ்வளவுதான். எங்க குழந்தைங்கெல்லாம் பொங்கி எழுந்துட்டாங்க. ஆள் ஆளுக்கு பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. டிராபிக். இன்னொருத்த வந்து புதுசா ஜாயிண்ட் ஆயிட்டான், ரிஸ்வான்.
மாங்காய் திங்கிறேன்.
அவன் ரொம்ப நேரமா மாங்காய் திங்கிறான். அவன் திங்கிறத பார்த்தா எனக்கு வாய் கூச்சது. ரிஸ்வான், டேய் ரிஸ்வந்த் எங்க காணோம்?
நான் சாப்பிட்றேன் பாருங்க. ஐயோ பல்லு கூசு சுருதி, அவனுக்கு கூசுதா இல்லையா?
அவனுக்கு 7 பல்லு இருக்கு, அதெல்லாம் கூசாது.
அவன் பண்றதுலயே அங்க பாருடா, வாய் காஞ்சிக்கிட்டு அழகு. யார் இந்த அழகு? யார் இந்த மிட்டாய் எட்டி பாக்குறது? சுருதி, அந்த செல்லுக்குள்ள தெரியுற குழந்தை யாருன்னு பாக்குறான்னு சுருதி. எங்க சோபி சவுண்ட் கம்மி பண்ணுமா? இரு, நான் அவனை முன்னாடி தோக்குறேன். அழுதானே தூக்கி போட்டு மிதிச்சிடுவேன். டேய் அழகம்மா, சீட்டுக்கு நடுவுல இருக்கிற யார் அந்த அழகு? பூ பிச்சுரா சுருதி, பூ பிச்சாலும் மூக்குல குத்திரும் தெரிஞ்சுக்கோ.
நானே பூ வைக்கவே இல்லை.
உன் மொட்டை மட்டையில கூட பூ வைப்ப வேணாமா? ஆயிட்டான் நடுவுல வச்சுக்கிறியா? ஏற்கனவே தரேன். பல்லு தெரியுது. எட்டி பாக்குறேன். ஏன் பெரியம்மா நம்மகிட்ட பேசாம செல்லுல பேசுறாங்கன்னு நினைக்கிறான் நாட்டுக்குது. டேய், இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இங்க வந்து மருதமலையில யானைகள் கூட்டம் நடமாட்டம் உள்ளதுன்னு சொல்லி நியூஸ் பார்த்தோம்ல. ஒரு வழியா பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் பக்கமா போயிட்டு இருக்கோம். நல்லபடியா போய் சாமி கும்பிட்டுட்டு ரிட்டர்ன் இறங்கி வரலாம். அடுத்தடுத்து என்ன நடக்குதுங்கிறத vlogல பாருங்க. போயா சரி, அந்த மாலையை கொடுங்க. அதை வைக்கலாமா இதை வைக்கலாமா? மாலை அப்புறம் மாலை மட்டும் தானா?
அவ்வளோ சார் மாலை பூ அதே இல்லைப்பா.
அப்புறம் இந்த அர்ச்சனை தட்டெல்லாம்.
தேங்காய் பழம் இல்லைங்க. மேலே வந்து அர்ச்சனை டிக்கெட்டு கோயிலில் இருக்கு சாமி.
ஆ
டிக்கெட் 5 5 ரூபா டிக்கெட் வாங்கி கொடுத்தீங்கன்னா உள்ள உங்கள் நேமில் அர்ச்சனை பண்ணி போடுவாங்க.
சரி, மாலை அது மட்டும் கொடுங்க.
சாமி மாலை இருக்குது வேறு அரு.
ரவுண்ட் அடிக்கிறா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மருதமலைக்கு வந்தாச்சு.
நீ பேசுறது அவங்களுக்கு கேக்குதா?
மருதமலைக்கு வந்தாச்சு. 18 உள்ள வச்சு
சரியான டிராஃபிக், செம்ம டிராஃபிக். இங்கேயும் பாத்தீங்கன்னா கூட்டம். மேல வந்து கார் நிறுத்த வந்து இடம் இல்லை ஏங்க, அதனாலதான் டிராஃபிக் ஜாஸ்தியா இருக்கு. ஆளுங்க கூட்டம் கம்மியா தான் இருக்கு, காரோட கூட்டம் தான் ஜாஸ்தி.
சாமி பார்த்துட்டு கிஃப்ட்டு
கிஃப்ட் நாங்களா கொடுப்போம். ஒரு என்ன தெரியல, இவன் என்ன தேடுறாங்க? விஸ்வந்த் என்ன தேடிட்டு இருக்கான்? விஸ்வந்த் அப்படியே சிரிப்பான் சாட்சிக்கிட்டு. என்ன பண்றீங்க?
எங்க அப்பா அங்க பக்கத்துல தூண் பக்கத்துல மொத்த சக்தி அப்படி இழுத்து எங்க அப்பாக்குள்ள விட்டுக்கிட்டாரு. போலாவா?
எது வேணுமா?
லட்டு வாங்கிக்கோ போதும்.
பஞ்சாமிர்தம் வேணுமா?
பஞ்சாமிர்தம் வேண்டாம், இது வாங்கின பஞ்சாமிர்தமே சாப்பிடாம இருக்கும்.
ஓகே.
200 ரூபாயா? நீ 200 ரூபாய்க்கு சாப்பிட போறியா? காசு கொடுத்து சிரிக்கிறோமா பயங்கரமா. வாங்கிட்டு தான். அங்க பாரு, அங்க பாரு, இங்க பாரு. பெரியப்பா பாரு, பெரியப்பா பாரு. வச்சோம் வச்சோம். இது வீட்டில் இருக்கிற சக்கரெல்லாம் சாப்பிட்றது வந்தான் நினைக்கிறேன். ஆமா, என்ன சொல்றதுன்னே தெரியல எல்லாருக்கும். என்ன சப்பாத்தி புரோட்டா தோசை இருக்காங்கன்னா சாப்பாடு நல்லா இருக்கும்ல. சிக்கு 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 சிக்கு. இவனுக்கு என்ன வாங்கினேன்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு எல்லாருமே வந்தாச்சு. இப்போ வந்து ஷோபிகாவுக்கு ஒரு சின்னதாக சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். இது வரைக்கும் என் குடும்பத்தில் யாருக்குமே இந்த மாதிரி கேக் வெட்டினதில்ல.
ஆமாம்.
ஒரு மாதிரி சர்ப்ரைஸாக கேக் கட்டிங் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு குட்டி ஹால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பேசியிருக்கோம். அங்கே தான் ஷோபி வந்து கூப்பிட்டு போகிறோம். கோயிலேருந்து வந்ததும் வேக வேகமாக ட்ரெஸ்ஸை மாற்றிட்டோம். அந்த போல் செம்ம டென்ஷனு. அப்போ கேக் எப்போம்மா வெட்டுவீங்க, எனக்கு எப்போம்மா கிஃப்ட்டு வாங்குவீங்க, பாப்பா மாலுக்கு படத்துக்கு போகலாம் பாப்பா அப்படின்ட்டேன். உள்ளே கோச்சிட்டு போயிட்டு படியில் உட்காந்துட்டு இருக்கு. இப்போ டைம் ஆச்சு, டக்கு டக்குன்னு போகிறோம். அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு இந்த வீடியோவில் போய் கண்டினியூவாக பாருங்க. வாங்க, இங்கே வந்து நில்லுங்க, ஃபுல்லாக கோக்குறீங்க. இங்கே இப்போ நான் வந்து பர்த்டே புள்ள ட்ரெஸ்ஸை காமிக்கிறதா இல்லை பர்த்டே பார்ட்டி அவங்க அப்பாவை காமிக்கிறேங்க? பாருங்க, ரெண்டு பேரும் மேட்ச் அண்ட் மேட்ச் போட்டுக்கிட்டு இருக்காங்க. வந்து நான் வேக வேகமாக சோபி கிளப்பிட்டு இருக்கேன், இவர் வேக வேகமாக அவர் கிளம்பிட்டு இருக்காரு. நானும் சேம் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கேன். ஏன் நானும் அந்த பிளாக் கலர் தான் போடலான் இருந்தாலும் டைம் இல்லை.
எந்த பிளாக்கு?
தான் அந்த பார்ட்டி வேறு மாதிரி.
அதுவா? அது போகிறது எவ்வளோ நேரம்? இப்போ 2 நிமிஷம்.
அதை நான் பொண்ணு தலை சீவணும், ஒன்று சோபிக்கா இருக்கு, சித்தி வேறு போட்டுக்கிட்டாங்க.
சித்தி போடணும்.
சரி, இதான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு காஸ்டியூம் சோபி இது. சரி போகலாமா, படத்துக்கு டைம் ஆச்சு.
என்ன இப்படி விட மறுபடியும் பார்த்து போட.
அவங்க பார்க்கலன்னா என்ன காத்தாடலாம்.
ரெடி ஆயிருச்சு. சோபிகா வெயிட் பண்ணுது. ஃபர்ஸ்ட் டைமு நான் போய் கேக் வாங்கிட்டு வரேன். அவங்கள ரோட்டில் நிற்க வச்சிருக்கேன். வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ.
இங்க கேக் ரெடி. இந்த தம்பி பர்த்டே பிள்ளைய வெளியே நிற்க வச்சுட்டு உள்ள ஃப்ரிட்ஜில் கேக் வச்சுட்டு மாலுக்கு போயிட்டு வந்து வெட்டலாம் அப்படின்னு. எல்லாமே சக்கையாக அமையுது.
ஒன்றாந்தேதி பிறந்துருச்சுல்ல.
பிங்க் கலர்ல இருக்கும், ஆனால் இது கொஞ்சம் ஒயிட் கலர் மாதிரி வீடியோவில் தெரியுது.
அப்படியா?
ம்.
அதுக்கு லைட்
நேம் இந்த பக்கம் தெரியாதா தம்பி?
அக்கா.
இப்படி தான் தெரியுமா?
இந்த பக்கம் தான் நிற்பீங்க.
ஓ, நாங்கெல்லாம் அந்த பக்கம் போயிருவோமா?
ஆமாம்.
சரி சரி சரி.
சோபிகா happy
happy birthday.
பல்.
எங்க எனக்கே ஒரு மாதிரி சூப்பராக ஒரு மாதிரி கண் கலங்குற மாதிரிலாம் ஃபீல் ஆகுது. பாப்பா எக்ஸைட்மெண்ட் ஆகுதோ இல்லை எனக்காவது. சரி, மினி விலாக்ல ஒரு கிளிப் எடுத்துதான் அது அதில்
இப்போ தெரியாது கற்றுக்க கற்றுக்க டைட்டாக கற்றுக்கூடாதான்.
கம்மன் இருந்திருந்தா கம்மன் தெரியுமே.
கரெக்டாக இருக்கா?
ஆ ஓகே ஓகே. ரொம்ப டைட்டாக வேண்டாம் கணே.
தெரியுதுன்னு சொன்னால் டைட்டாக தான் இருக்கும்.
இல்லை இல்லை, நீ வா.
Excuse me, where are you?
இரு வா.
Everybody is there.
Please help me.
A chappal heels போட்டிருக்க, பார்த்து வா.
மேல மேல மேல.
எல்லாம் இங்கே கழட்டி, இங்கே கழட்டி விட்டுருக்க.
செப்பல் கண்ணை மூடிக்கோ சோபி, கண்ணுக்குள்ள கண்ணுக்குள்ளே கண்ணை மூடிக்கோ. இங்க செப்பல் கழட்டிடு, செப்பல்
கண்ணுக்குள்ள கண்ணு மூடாத கண்ணு. ஆ.
வா, எல்லாம் செப்பல் கழட்டி, செப்பல் கழட்டிடுமா.
கழட்டிடு வெற்றி, எல்லாம் செப்பல் கழட்டுங்க.
சப்பல் கழட்டுப்பா. கழட்டிட்டியாப்பா?
இப்ப சர்ப்ரைஸ் பண்றோட இவங்களுக்கு செருப்பு கழட்டுறது பெரிய வேலையா இருக்கு. ஆ போங்க, வாங்க.
அக்கா, அங்கே வந்துட்டு திரும்பி நின்றதுக்கப்புறம்
நீ கை
ஆ
நீ பா.
ஆன் பண்ணிட்டுங்களா? சாங்.
வாங்க வாங்க வாங்க. இப்ப எடுத்த போட்டோ.
அதுக்குள்ள பிரிண்ட் போட்டு அமுச்சு விட்டீங்க மேல.
ஏய்.
How is it possible, yeah?
யார் அது?
It's me.
ஏ பிடிச்சிருக்கா கேக்கு? வாரித்திகா மனுஷன் வந்துருங்க. நாங்க எந்த பக்கம் நின்னுட்டோம்?
நீங்க எடுங்க.
கேக் வெட்டுவோமா?
நீ போ, நீ போ, நீ போ, நீ போ, போ.
நீ போ பாப்பா. நீ போ. நீ போ.
ஏன் தம்பிட்டு கூட கொடுங்க, அவர் வீடியோ எடுக்கட்டும்.
போ, அங்க போடு.
வா, அவர்கிட்ட கூட அவர் எடுக்கட்டும்.
அவ
பாப்பா நீ வா, அங்க போ.
அப்படியே இங்க வா சாமி, இப்படி இங்க வா.
ரித்திகாமா, சுருதி வா, இந்த சைடு வாங்க. எல்லாம் தெரியுறீங்களா?
நீ போ கண்ணு சுருதி, அண்ணா போ. நீ போ, நீ ஒருத்தே தான் போ, நீ போ. போ, அண்ணா, நீ போ.
இந்த பக்கம் ரெண்டு பேர் வாங்க, இங்க என் பக்கத்துல.
நீ போ அக்கா, அந்த நிமிஷம் அக்கா.
நீங்க அந்த
அந்த சைடுல போய் அக்கா கிட்ட போ.
சரி சரி.
என்ன போ, உங்க அக்கா பக்கத்துல போ.
வா, வா, கீழே குளிச்சு வந்துருமா.
பார்த்துக்கோ, எதுவும் டச் பண்ணிடாத.
ஆ எல்லாம் ஹாப்பி பர்த்டே பாடுங்க.
Happy birthday.
Birthday to Shobika.
Happy
birthday to you.
May God bless.
அதுக்குள்ள கேக் கிளாப் பண்ணுங்களா? அது சாப்பிடுறதான்னு சாப்பிட்டு போற. வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
சாப்பிடுறது இல்ல பொம்மை. எனக்கு சாக்லேட் தான் வேணும்.
நீ சொன்ன மாதிரி கேக் வாங்கியாச்சு.
நல்லா இருக்கு.
வா, டேய், வெட்டு, வா. தன்னா, நீ வா.
குச்சிக்கோ.
கேக் சாப்பிடு ஃபர்ஸ்ட்.
அங்க இங்க இங்க மட்டும் வெட்டு, இங்க மட்டும் வெட்டு போடு. இங்க வெட்டு. இதை முடிச்சு.
ஷோபிகா.
விடுமா, நம்ம அக்கா தானே.
எனக்கு மட்டும்
உனக்கு பண்ற, அது நாங்களா பண்ணுவோம். நீ ஏன் கேக்குற? நான் சொல்லல ஒரு ஆளுக்கு ஆரம்பிக்கும்ட்டு. எல்லாருக்கும் ஒரு ரூபாய் கூட, அதுக்கப்புறம் சாப்பிடலாம் அப்படின்னு. சரி தம்பி.
வாயை கொடு, வாயை கொடு, வாயை கொடு. சாரி, ஆ.
சொன்னாலே வார்த்தையில இல்ல.
ஏசி ரிமோட் ஏமா எடுத்து பாட்டு டிவிக்கு மாத்திட்டு இருந்தா.
கழட்டிட்டேன். சாப்பிடலாம்.
ஏசி ஆன் பண்ணி.
ஒரு டெக்கரேஷன் போட்டோ நம்ம கழட்டிடலாமா? இப்ப எடுத்து போட்டு சித்தி.
சோபி, ரித்திகா,
அப்புறம் வந்து வாங்கிக்கிறேன்.
அவங்க கை
ஆ.
சும்மா இல்லை.
Happy birthday to you ஷோபிமா.
Diamond ring.
கோல்டோடா?
Gold தான், பின்ன பித்தளையா? கோல்டு தான், பின்ன பித்தளையா?
எப்ப எடுத்தீங்க?
அது எப்போ எடுத்தாங்க?
நேத்து என் கூட தான் இருந்தேன்.
அதான் இதே ஒரு இன்னைக்கு பிறந்த நாள் நல்லா, இன்னைக்கு பிறந்த நாள் மாதிரி இல்ல. நான் இப்ப எப்படி இருக்கிறேன்?
6 மாசத்துக்கு முன்னாடி புக் பண்ணி வச்சு வாங்கியாச்சு.
என் கேட்டு நான்
இல்ல.
சர்ப்ரைஸ் எல்லாம் எப்படிமா சொல்ல முடியும்? எப்படி சர்ப்ரைஸ் சரியா? இந்த பர்த்டே உனக்கு பிடிச்சிருக்கா?
சூப்பர், நான் மறக்க மாட்டேன் இந்த பர்த்டே.
சரி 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 சரி. நானே காலையில இருந்து பிள்ளைய வந்து கோயில் கோயில் அலைய வச்சுட்டு இருக்கிற மாதிரி வச்சேன். ஹாப்பி. அப்ப நான் கூட பாப்பா கோல்டு வாங்கினா கண்டுக்காத நினைச்சேன். ஹேண்ட் பேக்கை பார்த்து பிள்ளை வாங்கிருச்சு. இந்த பிள்ளை ஏன் குத்தம்மா உன் குத்தம்மா, என்ன யாரு இந்த வீட்டுலதான் நானும் பிறந்தேன் என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ள இருக்கு.
ஆமா.
Happy birthday to you.
ஏவே, அது கோல்டு பிளா இன்னும் பித்தளை போடுற மாதிரி இருக்கா போடுறா.